தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குற்றாலத்தில் சீசன் அருமையாக உள்ளது. விடுமுறை தினத்தையொட்டி தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் லேசான சாரல் மழையும் அருவிகளில் சீரான தண்ணீரும் விழுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து மேலும் தகவல்களுடன் எமது செய்தியாளர் ரஞ்சித் இணைகிறார். வணக்கம் ரஞ்சித், தகவல்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சார்லதா, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றால அருவிகளில் தற்போது தண்ணீரானது சீராக கொட்டி வரும் நிலையில் குற்றால அருவிகளில் ஆனந்த குளியலிடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குவிந்து வருகின்றனர். குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, சிற்றருவி, புலியருவி, பழைய குற்றால அருவி உள்ளிட்ட அருவிகளில் தற்போது லேசான சாரல் மழையுடன் கூடிய சீராக தண்ணீர் கொட்டி வரும் நிலையில் அருவிகளில் ஆனந்த குளியலிடுவதற்காக சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் விடுமுறை தினத்தை கொண்டாடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குற்றால அருவிகளில் குவிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று ஆடி பெருக்கு தினம் என்பதால் ஏராளமான பெண்களும் குற்றாலம் பகுதிக்கு வருகை தந்து புனித நீராடி வரும் நிலையில் அந்த பகுதியில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டு கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சாரதா.
விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.